அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதி சமுதாயம் நாம் தான். மறுமையில் நாம் முந்தியவர்களாவோம். இருந்தாலும் சமுதாயங்கள் அனைத்திற்கும் நமக்கு முன்பே வேதம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பின்பே நமக்கு வேதம் கொடுக்கப்பட்டுள்ளது. இது கருத்து வேறுபாடு கொண்ட நாளாகும், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை. ஆகவே நாளை சனிக்கிழமை யூதர்களுக்கும் நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களுக்கும், அதாவது சனிக்கிழமை யூதர்களுக்கும் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களுக்கும் உரிய நாட்களாகும். இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் நூல் புகாரி மற்றும் முஸ்லிம். உதயமாகும் நாட்களில் ஜும்ஆ நாளான வெள்ளிக்கிழமையே சிறந்த நாளாகும். அதில்தான் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் சொர்க்க தோட்டத்தில் தங்க வைக்கவும் பட்டார்கள். மேலும் யுக முடிவு நாள், அதாவது உலக அழிவு நாளும் வெள்ளிக்கிழமையில்தான் ஏற்படும். இதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் நூல் திர்மிதி. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் ஜும்ஆ தினத்தில் அல்லது அன்று இரவில் மரணிக்கிறாரோ அவர் மண்ணறை வேதனை விட்டும் பாதுகாக்கப்படுவார். ஆதாரம் நூல் அஹ்மத். மற்றொரு அறிவிப்பில் ஜும்ஆ அரஃபா நாளை விடவும் இரு பெருநாட்களை விடவும் சிறந்தது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜும்ஆ தொழுகையின் சிறப்புகள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நுத்தியஸ் ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ தாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். இதன் பொருள், நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள். இதை நீங்கள் அறிந்திருந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது. ஆதாரம் அல் குர்ஆன் சூரா அறுபத்தி இரண்டில் ஒன்பதாவது இடம். ஜும்ஆ என்ற சொல்லுக்கு ஒன்று கூடுதல் என்று பொருளாகும். ஆக மக்கள் ஒன்று கூடுவதினால் இந்த தொழுகைக்கு ஜும்ஆ தொழுகை என்றும், இதே நாளில் நபி ஆதம் அலைஹிவஸல்லம் ஹவ்வா அலைஹிவஸல்லம் அவர்களும் அரஃபா பெருவெளியில் ஒன்று சேர்ந்ததினால் இந்த நாளுக்கு ஜும்ஆ என்றும் பெயராயிற்று.
இந்த நாளில் அதிகமாக ரஹ்மத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதினாலும், இந்த நாளில் அல்லாஹ்வின் அருள்கள் வழிந்தோடுவதினாலும் இந்த நாளை யௌமுல் மஜீத், அதாவது அதிகம் நற்கூலி பெறும் நாள் என்றும் இதை ம மலக்குமார்கள் அதாவது வானவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் ஜும்ஆ தொழுகை என்பது உம்மத்தே முஹம்மதியாவிற்கு மட்டுமே உரிய வணக்கமாகும். மேலும் மேராஜ் இரவில் கடமையாக்கப்பட்ட இத்தொழுகை இறை தூதரின் ஹிஜ்ரத்திற்கு முன்பாகவே மதினாவின் அருகிலுள்ள நகீவுல் கல்மாத் எனும் சிற்றூரில் அஸ்அத் இப்னு ஜியாத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமாக நின்று ஜும்ஆ நடத்தினார்கள் என்று. மேலும் ஜும்ஆ என்று பெயர் சொல்லியதும் முதன் முதலில் காஃபு இப்னு லுஐ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அடிமை பெண்கள், பருவ வயதை அடையாதவர்கள், நோயாளிகள் ஆகிய நால்வரை தவிர அனைத்து முஸ்லிம்களின் மீதும் ஜும்ஆ தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது. இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தாரிக் பின் ஹிசாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் நூல் அபுதாவூத். மேலும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதனால் ஏற்படும் அதிக நன்மைகளை பார்ப்போம். அல்லாஹுவும் அல்லாஹ்வின் மலக்குமார்களும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். விசுவாசிகளே, நீங்களும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். இன்னும் அதிகமாக சலாமும் சொல்லுங்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூணாவது சூறாவில் ஐம்பத்தி ஆறாவது இடம். மேலும் இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய உம்மத்துகளில் ஒருவர் தூய்மையான உள்ளத்துடன் என் மீது ஒரு முறை salawat ஓதினார், அவருக்கு அல்லாஹ் பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகிறான், பத்து நன்மைகளை எழுதுகிறான், பத்து தீமைகளையும் அழிக்கிறான். ஆதாரம் நூல் நசாயி அறுபத்தி ஐந்து, பைஹி நூற்றி ஐம்பத்தி ஆறு மற்றும் தப்ரானி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, நூற்றி தொண்ணூற்றி ஆறு. கி வெள்ளிக்கிழமை salawat அதிகமாக ஓதுவோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கெமா சல்லைத்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கெமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத்.